Oh no. ஜெய்ஸ்ரீ ஸ்ரீ மாத்ரே நமக்கு ஜெய் குருத ஜெய் குரு நமஸ்காரம் நான் கருவிலிருந்து வல்சுலா பண்ணிக்கிறேன் பிரசன்ன ஜோதிட இன்னைக்கு நம்ம குரு அதிசார பயிற்சி பிள்ளைங்கள் தனுசு ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம் இந்த தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் குரு அதிசாரம் எப்ப நடக்குது அப்படின்னா பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து இருந்து ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் வந்து இந்த குரு அதிகாரமாக மிதுன ராசியில இருந்து ராசிக்கு வராரு அதுக்கப்புறம் வக்ரகதியை கடகராசிலிருந்து மிதுன ராசிக்கு போயிடுவார் இந்த அதிசாரம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒன்றரை மாதிரி கால கட்டங்கள் உங்களுக்கு இருக்கு இந்த ஒன்றரை மாச காலகட்டம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அஷ்டமத்துக்கு போய் உச்சமாக அனுகிரகம் குரு பலம் உங்களுக்கு இருக்காது இந்த காலகட்டத்துல குருவோடைய பார்வை உங்க ராசிக்கு இருக்காது அஷ்டமஸ்தானத்துக்கு தான் இருக்கு ஆனா பொருளாதார வாழ்க்கை மிக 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 சிறப்பாக இருக்கு நல்ல உயர்வான ஒரு சூழ்நிலை தான் குரு அஷ்ட உங்க ராசிக்கு ரெண்டாம் இடத்தை பார்க்கறாரு நாலாம் இடத்தை பாக்குறாரு பன்னெண்டாம் இடத்தை பாக்குறாரு சோ அதனால வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சக்சஸ் ஆக போகுது நீங்க வந்து ஒரு தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க வெளிநாட்டுல வந்து மறுபடியும் ஒரு பிரான்ச் ஓப்பன் பண்ணலாம் இல்ல ஒரு பிரான்சைஸ் ஓப்பன் பண்ணலாம் அப்படின்னா அதெல்லாம் சக்ஸஸ் ஆகும் அதே மாதிரி இந்த காலகட்டத்துல குரு மறைஞ்சிருக்காரு இந்த காலகட்டத்துல நான் புதுசா தொழில் தொடங்கலாமானா குரு பன்னெண்டாம் இடத்தை பாக்குறாரு சுப விரயஸ்தானத்தை ஸ்தானத்தை பாக்குறாரு ஆனா கு உங்களுடைய ஜாதகத்துல தொழிற்தானம் எப்படி இருக்கு அதே மாதிரி இப்ப என்ன தசாபுத்தி போகுது செக் பண்ணிட்டு இந்த ஆரம்பிங்க அதெல்லாம் நல்லா ஜனன ரொம்ப இல்லையே கவலைப்பட வேண்டாம் ஆரம்பிங்காலம் பன்னெண்டாம் வீட்டுக்கும் ரெண்டாம் வீட்டுக்கும் இருக்கனால புதுசா தொழில் ஆரம்பிக்கலாம் கட்டாயம் ஆரம்பிக்கலாம் ஏதாவது ஒரு சுப விரயம் பண்ணுங்க அது ரொம்ப ரொம்ப நல்லது அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடத்தை பார்க்குது காசு பணம் அப்படிங்கிறது ஏதோ ஒரு வழியில இருந்து கட்டாயம் உங்களுக்கு வரும் காசு வரணும் அவ்வளவுதான் உங்களுடைய கால்குலேஷன் என்ன அப்படின்னா காசு எனக்கு வந்தா போதுன்னா அது கட்டாயம் வந்துரும் ஏதோ ஒரு ரூபத்துல உங்களுக்கு பணம் உறுதியாக இருக்கு அதே மாதிரி உற்பத்தி சார்ந்த தொழிலுக்கு இது ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு குரு நாலாம் இடத்த பாக்குறாரு உற்பத்தி சார்ந்த தொழில்கள் நல்ல வளர்ச்சி பெறப்படுது அதே மாதிரி தேங்கி இருந்த நிலைகள் எல்லாமே மந்தமான நிலைகள் எல்லாமே மாறி நல்ல ரொட்டேஷன் ஆகக்கூடிய அமைப்புகள் எல்லாம் இப்போ வருது குரு அதே மாதிரி இறக்குமதி ஏற்றுமதி சார்ந்த தொழில்களும் ரொம்ப சூப்பரா இருக்கு பொதுவாவே வந்து நாலாம் இடத்தை பார்க்கறதுனால தொழில் ரீதியாகவோ அல்லது வீட்டு இடமோ அல்லது வாகனங்களோ வாங்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு இந்த தொழிலுக்காகவோ இடத்துக்காகவோ வந்து ஏதாவது ஒரு தொழிலுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு இடத்துக்காகவோ அல்லது வந்து வாகனங்கள் வாங்கறதுக்கோ ஏதாவது ஒரு செலவு பண்ணுங்க குரு பன்னெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால இந்த அமைப்பை நான் சொல்றேன் அது இல்லாம உங்களுக்கு நாலு குடைவரை இருக்கனால இது ரொம்ப ரொம்ப அற்புதமான டைமு இது அடுத்தது உத்தியோகத்தினுக்கெல்லாம் நல்ல வளர்ச்சி தான் ஏன்னா எட்டாம் இடத்தை பார்க்கறாரு அதனால நல்ல இன்கம் அப்படிங்கிறது வரப்போது சேலரி இன்க்ரிமெண்ட் அப்படிங்கிறது இருக்குது ஆனால் அஷ்டமத்தில் பார்க்கறதுனால உத்தியோகத்தில் இருக்கவங்க ஜாக்கிரதையாக தான் இருக்கணும் தொழிலாக இருந்தாலும் சரி உத்தியோகமாக இருந்தாலும் சரி நீ கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது ஏன் அப்படின்னா நீங்கள் வந்து அசால்ட்டாக இருக்கிறீங்க எல்லாத்தையும் நம்புறீங்க உங்கள் பார்ட்னர்ஸை நம்புறீங்க அல்லது வந்து நீங்கள் நம்பி ஒருத்தங்களை கையெழுத்து செக்கில் கையெழுத்து போட்டு போகிறீங்க இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே கட்டாயம் அது ஒரு ஆபத்தில் போய் முடிஞ்சிடும் ஏன்னா ஏழாம் இடம் எப்பவுமே உங்களுக்கு பாதகமாக இருக்குது நீங்கள் ரொம்ப நாலேஜ் ஆனவங்க நல்ல திறமையானவங்க ஆனால் வந்து யா யாரையும் ஈஸியாக நம்பாதீங்க அது மூலிமா உங்களுக்கு வந்து மிகப்பெரிய இல்லாமல் நஷ்டம் ஏற்படும் அதாவது நம்பி நம்பி எவ்வளோ தான் இழப்பீங்க இழந்து ஒரு இழப்புலேயே நம்ம வாழ்க்கையை பாடம் கற்றுக்கணும் அதுக்கப்புறம் வந்து முடியாது ஏன்னா இழந்து இழந்து தான் ஒவ்வொரு விஷயத்தையும் நான் கற்றுக்குவேன் அப்படின்னா ஒரு வாழ்க்கை பத்தாது உங்களுக்கு அதனால் தயவுசெய்துது ஏன்னா தனுசு ராசிக்காரங்களுக்கு அதிபதி யாருன்னா குரு தான் தனுசுக்கு அதிபதி யாரு குரு அவங்க வந்து மற்றவங்களுக்குலாம் அட்வைஸ் பண்ணுவாங்க நல்லா இருக்கும் உண்மையாலுமே உங்கள் அட்வைஸை கேட்டு ஒருத்தன் பண்ணுறான்னா மிகப்பெரிய வளர்ச்சி அடைஞ்சிருவான் நீங்க என்னென்னா நமக்கு தெரியும் நினச்சிட்டு சில இடங்களில் கோட்டை விட்டுருவீங்க அதாவது கோட்டை விட்டுருவீங்கன்னா ஏமாந்து போயிடுவீங்க ஆளாகி ஏமாந்து சொல்ல நான் என்ன சொல்கிறேன்னா யாரையுமே நம்பாதீங்க இந்த காலகட்டத்தில் யாரையும் நம்பாதீங்க அதே மாதிரி தயவு செய்து வந்து இவனுக்கு நான் கேரண்டின்னு ஜாமீன் இது போட்டுறாதீங்க இதெல்லாம் தேவையில்லாத அவமானங்களை கொண்டு வந்து கொடுத்துருவேன் அஷ்டமத்து ஸ்தானத்துக்கு வராரு தேவையில்லாத அவமானங்கள் நீங்க ஒருத்தவங்களுக்கு வாக்குறுதி கொடுக்கறது கமிட்மெண்ட் கொடுக்கறது இதெல்லாம் ஒன்றரை மாதத்துக்கு தவிர்த்துக்கிறது நல்லது இல்லைனா இது மூலிமா தேவையில்லாத கெட்ட பேர் அவமானங்கள் மன உளைச்சல்களுக்குள்ள ஆளாகிறதுக்கு அமைப்பு இருக்குது அஷ்டமஸ்தானே தேவையில்லாத அவ பெயர்கள் மன உளைச்சலாகிறது கெட்ட பெயரை ஏற்படுத்தி கொடுக்கறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது அதனால் தயவுசெய்து மா இது பண்ணுங்கள் அதே மாதிரி தட்சிணாமூர்த்தி வழிபாடு கட்டாயம் பண்ணுங்கள் காலபைரவர் வழிபாடு பண்ணுங்கள் ஏன்னா சனியும் உங்களுடைய ராசியை பார்க்குறாரு அதே மாதிரி குருவோடைய பார்வை உங்களுக்கு இல்லாதனால சனி பார்க்கறதுனால சனியோட குரு கால பைரவர் வழிபாடு கட்டாயம் நீங்கள் பண்ணணும் ஏன் அப்படின்னா வந்து இந்த அஷ்டமத்தில் இருக்கும்போது சம்டைம் பிரச்சனைகள் இருக்கும்போது சூசைடல் தாட்டு கூட கொடுத்துரும் அதனால் இந்த விஷயத்த நான் சொல்கிறேன் அதனால கால பயிரவர் வழிபாடு பண்ணுங்க அது வந்து உங்களுக்கு மிகப்பெரிய லெவல்ல வந்து உறுதுணையாக இருக்கும் தெய்வ அதாவது குருபலம் இல்லாத போது தெய்வத்துடைய அனுகிரகம் இருக்கும்போது தலைக்கு வரக்கூடிய தலப்பாயோட போயிடும் அந்த மாதிரி ஒரு விஷயங்களை உங்களுக்கு காப்பாத்தி கொடுத்துரும் குழந்தைகள் படிப்புல நல்லபடியா இருப்பாங்க நல்ல மார்க் எடுக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் நல்ல இடத்துல வந்து வேலை பார்க்கக்கூடியது போட்டித் தேர்வுகளை வெற்றி படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு கல்வி ஸ்தானத்தையே குரு பார்க்கறதுனால ரொம்ப நல்லா இருக்கு சில பேருக்குலாம் கல்விக்காக வந்து கடன் கிடைக்கிறது வெளிநாட்டில் போய் படிக்கிறது அதே மாதிரி படித்து முடிச்சிட்டு நல்ல வேலைக்கு போகிறது நாலாம் இடத்தை பார்க்கறதுனால ஒரு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கிறது ஒரு பதவியில் போய் உக்காரது இந்த மாதிரி அமைப்புகளை ஏற்படுத்தும் காலேஜ் படிச்சுட்டு இருக்கவங்களுக்கு நல்ல இடத்துல பிளேஸ்மெண்ட் ஆகிறது இந்த மாதிரி அமைப்புகளை ஏற்படுத்தும் உத்தியோகத்தில் இருக்கவங்க மட்டும் அக்கம் பக்கத்தில் பார்க்கும்போது பேசும்போது இந்த மாதிரி விஷயங்களை கவனமாக இருக்கணும் கணக்கு வழக்குகள் செக்கில் கையெழுத்து போடுறது லெட்டரை படித்து பார்க்காம கையெழுத்து போடுறது ஒருத்தரை பற்றி இன்னொருத்தட்ட ஃபோனில் செய்யற பேசுறது இதெல்லாம் ரெக்கார்ட் பண்ணுறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும் அதனால் ரொம்ப ரொம்ப கவனமாக இல்லை அப்படி அப்படின்னா அவ்வளோதாங்க நமக்கு வந்து எல்லாருமே வந்து என்ன செஞ்சிருவாங்க நம்மளை ஏமாத்திட்டு டாட்டா பாய்பா அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டு போயிடுவாங்க ஏமாந்த கோழி அப்படின்னு சொல்லி சிரிச்சிட்டு நம்மளை பார்த்துட்டு சிரிச்சிட்டு போவாங்க அதனால இதெல்லாம் தேவையில்லாததெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கங்க பெண்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டம் பொதுவாகவே நீங்கள் திறமைசாலியாக இருந்தாலும் சரி ஒவ்வொரு விஷயத்துக்கும் போராடி போராடி தான் நீங்கள் ஜெயிக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது பொதுவாகவே பூராட நட்சத்திரக்காரங்கள் போராடும்னு சொல்லுவாங்கள்ல அதுக்கு காரணம் என்னென்னா நீங்கள் ரொம்ப அறிவாளி நல்ல நாலேஜ் இருக்கக்கூடிய நபர்கள் ஆனால் பொதுவாக உங்களுடைய நாலேஜுக்கு ஈக்குவலாக ஆப்போசிட்டில் நீங்கள் யார்கிட்ட கேட்குறீங்களோ பண்ணுறீங்களோ அவங்களுக்கும் அதே மாதிரி இருக்கணும்ல இருக்காது ஸோ அதனால் வந்து பூராடும் போராடும் சொல்லுவாங்க நீங்கள் வாழ்க்கையில் போராடி அப்படிங்கிறதுலாம் கிடையாது மற்றவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி பண்ணி சலிச்சு போயிடும் அந்த மாதிரி ஒரு இது உங்களுக்கு ஈக்குவலாக ஆப்போ ஆப்போசிட்டில் இருக்க மாட்டாங்க அதுதான் வந்து உண்மை ஸோ அதனால் நீங்கள் என்னென்னா உங்களுடைய நாலேஜ் நல்லது தான் ஆனால் எனர்ஜியை வேஸ்ட்டு பண்ணாதீங்க இந்த காலகட்டங்களில் உங்களை புரிஞ்சுக்க மாட்டாங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ண மாட்டாங்க உங்கள் ஃபேமிலியாக இருந்தாலும் சரி உங்களுடைய ஹஸ்பண்டாக இருந்தாலும் சரி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும் பொதுவாகவே மாங்கல்யஸ்தானத்துக்கு குரு வந்திருக்கு கணவருடைய தேக ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க பொதுவாகவே நீங்கள் தப்பே செய்யலைனாலும் உங்களுக்கு கெட்ட பேரை ஏற்படுத்துறதுக்கு எங்கேயாவது இருந்து யாராவது யாராவது ஒரு குறைய சொல்லுவாங்க அவங்க வந்து துரத்தி விட்டுருங்க இல்லைன்னா அவங்க இருக்கிற இடத்துல நீங்க திரும்பியே பார்க்காம வந்துருங்க நேரம் காலம் சரியில்லை அப்படின்னா நம்ம வாடா சந்தைக்கும் கூப்பிடவே கூடாது யாரையும் அதனால ஒதுங்கி போயிருங்க பொதுவாகவே நீங்க போயிட்டு கத்தி எடுத்து கத்தி சண்டை போடுற ஆள் கிடையாது நாலேஜ் அறிவு தான் நீங்க சண்டை போடுவீங்க ஆனா அதுக்கு இந்த டைம் சரியில்லை ஸோ அதனால தேவையில்லாத ஆர்கியூமெண்ட்டை தவிர்த்துருங்க முக்கியமா உங்களுடைய கணவர்கிட்டையும் குடும்பத்தார்கிட்டையும் உங்க மேல தப்பு இருக்கோ இல்லையோ அமைதியோ ஒன்றரை மாசம் கடந்து போயிட்டீங்கன்னா பிரச்சனைகள் தவிர்க்கப்படுங்க இந்த ஒன்றரை மாச காலகட்டம் அமைதியா இருக்கணும் வண்டி வாகனங்களை போகும்போது அமைதியா இருக்கணும் முக்கியமா உடல்நிலையில கவனமாக இருக்கணும் குரு பன்னெண்டை பார்க்குது நாளை பாக்குது அஷ்டமத்தில் இருக்கு நாலாம் இடம்ங்கிறது வண்டி வாகனங்கள் மனசு சரியில்லை அப்படின்னா தயவு செய்து வண்டியை ஓட்டாதீங்க அதே மாதிரி பன்னெண்டாம் இடம்ங்கிறது மருத்துவ விரயமா போயிடும் அதனால தேவையில்லாதது ஹெல்த் சம்பந்தப்பட்ட சர்ஜரி இந்த மாதிரி அமைப்புகள்லாம் இருக்கு தயவு செய்து நீங்க உங்களுடைய உடல்நிலையை பார்த்துக்கணும் ஏன்னா சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும் அதனால வந்து நல்ல காலங்கள் வரும் து அதை அனுபவிக்கிறதுக்கு நம்ம பரிபூர்ணமா ஆரோக்கியமாக இருக்கணும் ஸோ அதனால உங்களோட ஹெல்த் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் உடனடியாக மருத்துவரை கலந்து ஆலோசிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அதனால அதை பார்த்துருந்துக்கோங்க இதுக்கு அடுத்தது கலைத்துறை சார்ந்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க அஷ்டமத்தில் போது ஒரு நெகட்டிவாவது ஆகும் பட் ஆனால் வந்து நல்லா ஜெயிச்சிருவீங்க நெகட்டிவாக பப்ளிசிட்டி ஆகிறது இதெல்லாம் எனக்கு பிரச்சனையே இல்லை அப்படின்னா மிகப்பெரிய லெவலில் இருக்கும் அதே மாதிரி ஒரு வாய்ப்பு வருதுன்னா எதுக்காக வருது நம்மளுக்கு வந்து ஏன் இந்த வாய்ப்பு வருது இதனால் நமக்கு வேற ஏதாவது நடக்குமா அப்படிங்கிறதெல்லாம் யோசிச்சுக்கிட்டு பண்ணணும் கஷ்டமத்திலேங்கும்போது மன ரீதியான தாக்குதல்கள் உங்களுடைய பேரு அவமானங்கள் இது எல்லாமே கடந்துதான் வரணும் கலைத்துறையில் இருந்தால் கடந்து வரது இயற்கையான ஒண்ணுதான் உங்களுக்கு மட்டும் உங்களுக்கு முன்னாடி இருந்தவங்களுக்கு இது நடந்திருக்கு அப்படின்னு மனசை தேத்திக்கிட்டு கடந்து வர்றதுக்கு முயற்சி பண்ணுங்க ஆனா மிகப்பெரிய லெவல்ல ஒரு யோகம் ஜாக்பாட் இருக்கு பொதுவாகவே வந்து பாத்தீங்கன்னா கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கவங்களுக்கு நல்ல பதவிகள் கிடைக்கிறது உயரிய பதவிகள் கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்பு இருக்கு இந்த எக்ஸாம்ஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கவங்க சிவில் சர்வீஸ் இவங்களுக்கு வேலை கிடைக்கிறது ஒரு பதவி கிடைக்கிறது கொண்டதுக்குண்டான அமைப்புகள்லாம் இருக்கு பொதுவாகவே கவர்மெண்ட்ல இருக்கிறவங்க லஞ்ச லாவணிகளை தவிர்க்கிறது நல்லது இல்லை அப்படின்னா உங்களுடைய பேர் வந்து லஞ்ச வாங்குனீங்கன்னு பேப்பர்ல டிவியில எல்லாத்துலயும் வந்துடும் கவனமாக இருக்கணும் அஷ்டமம் அப்படின்னாலே ஒரு அவமானத்தை கொடுத்துரும் அதனால ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது லஞ்ச லாவணிகள் வந்து நீங்க வாங்கலைனாலும் உங்களோட உயர் அதிகாரிகளுக்குடைய நிர்பந்தங்களுக்கு ஆளாக்கப்படுறீங்க ஏதாவது வேலை ஒரு கடமை ஒரு இதை மீறி ரூல்ஸ் மீறி ஒரு விஷயத்தை நீங்க செய்யணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு செய்ய சொல்றாங்க அப்படின்னா அந்த இடத்துல நீங்க வந்து செய்யாமல் ஸ்டபனா நிக்கணும் இல்லைன்னா ஏதாவது ஒரு காரணம் சொல்லி அந்த இடத்த விட்டு மூவ் பண்ணுங்க உடம்பு பிடிச்சிட்டு போய் படுத்துருங்க ஏன்னா ஒன்றரை மாச காலத்துல நீங்க உயர் அதிகாரிகளுக்கு ப்ரெஷர் ஆளானீங்கன்னா அடுத்தது உங்களுடைய பேர் வரும் நீங்க தான் கை காமிச்சு விட்ருவாங்க உங்களை காப்பாத்த ஒருத்தர் வர மாட்டாங்க அதுக்கப்புறமேல் நீங்க வந்து இல்லை இல்லை அப்படின்னு சொல்றதுக்கு என்ன நீ உங்களை தியாகம் பண்ணிடுவாங்க அதனால நீங்க தியாகி ஆகாதீங்க நீங்க மற்றவங்களுக்காக மற்றவங்களுக்காக நீங்களும் தியாகம் பண்ணாதீங்க உங்களுக்காக மற்றவங்களும் தியாகம் பண்ண வேண்டாம் அப்படிங்கிற கோட்பாடுல இருந்தீங்க கவர்மெண்ட் இருக்கவங்க எல்லாமே நல்லா இருப்பீங்க இல்ல அப்படின்னா ரொம்ப கஷ்டம் இதுக்கு அடுத்தது வந்து அரசியல்வாதிகளுக்கு நெகட்டிவா தான் உங்களுக்கு நிறைய போர்ட்ரேட் ஆகும் அதெல்லாம் மீறிதான் நீங்க வரணும் அரசியல்வாதிகள் கவனமாக இருக்கணும் விஷயங்கள்ல அஷ்டமத்துல இருந்து கோவப்பட்டு அதே ஒரு ட்ரோல் மெட்டீரியல் கட்சியோட அதிருப்தி ஆயிரும் கட்சி தலைமையிடம் வந்து உங்க மேல அதிரு அதிருப்தியாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அதனால ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க பொதுமக்களுடைய சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்குமா அப்படின்னா குருபலம் இந்த டைம்ல இல்ல அதனால ஒன்றரை மாச காலம் வந்து ரொம்ப அமைதியா இருக்கணும் சனியோடைய பார்வைதான் இருக்கு அதனால நியாயமான நடந்துக்கிற விஷயங்கள் நியாயமா மட்டும்தான் நடந்துக்கணும் அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய கெரியர்ல நல்ல முன்னேற்றங்கள் இருக்கு ஆனாலும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் பொதுவாவே வந்து தனுசு ராசிக்கு அஷ்டமத்தில இருந்து ரெண்டாம் இடத்தை பாக்கறதுனால காசு பணம் பொருளாதாரம் இதெல்லாம் ரொம்ப சூப்பரா இருக்குங்க தனஸ்தானத்தை பாக்கிறதுனால குடும்பஸ்தானத்தை பாக்கிறதுனால இது எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு திடீர் ஒரு அதிர்ஷ்டம் இருக்கு அதே மாதிரி உயிர் சொத்துக்கள் வாங்கக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்கு இவ்வளவு நாள இருந்த நிலைகள் இதெல்லாமே மாறி பொருளாதாரத்தை அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து இருக்காது பொருளாதாரத்தில் நல்ல உயர்வை காண முடியும் அதே மாதிரி வெளிநாடு ஃபாரின் வேலைக்கு போகணும் இந்த மாதிரி ட்ரை பண்ணிட்டு இருக்கவங்களாம் வெளிநாடு போகிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு நீங்க தாராளமாக போகலாம் பொதுவாகவே அஷ்டமத்தில் பார்க்கும்போது தேவையில்லாத அவமானங்கள் விபத்து கண்டங்கள் உயிர் கண்டங்கள் இந்த மாதிரிலாம் இருக்கு அதனால அதெல்லாம் தவிர்க்கிறதுக்கு இஷ்ட தெய்வ வழிபாடு குலதெய்வ வழிபாடு நான் சொன்ன மாதிரி காலபேரவர் வழிபாடெல்லாம் பண்ணுங்க அது வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னா கமெண்ட்ஸ்ல கேளுங்க கட்டாயம் நான் ஆன்சர் பண்றேன் நம்மளுடைய சேனல்ல லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி வணக்கம்